Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்பிபிஎஸ் முடித்த டாக்டருக்கு மிக முக்கியமான வீடியோ. எம்பிபிஎஸ் முடிச்சாச்சு, அது இன்டர்ன்ஷிப் கம்ப்ளீட் ஆகி எம்பிபிஎஸ் டிகிரி வாங்கியாச்சு. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டாக்டர்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண நினைக்கிறீங்க, ப்ரைவேட் ஹெல்த் சென்டரில் ஒர்க் பண்ண நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் டாக்டர் ஆகும்னு நினைச்சீங்கன்னா அது எதை மூலம் நடக்கும் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இந்த மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. லாஸ்ட் இயரும் ஒரு 2500 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணாங்க. இப்போ அசிஸ்டன்ட் சர்ஜன் அப்படிங்கிற போஸ்ட்டுக்காக மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாமினேஷன் மூலமாக எடுக்க போகிறாங்க. மொத்த வேக்கன்சி 1100 இடங்கள் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. நல்ல எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா நீங்கள் அரசு மருத்துவர் ஆக முடியும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் 21/11/2025. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, applications are invited only through online mode up to 11/12/2025. December 11ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மோட்ல direct recruitment to the post of Assistant Surgeon General in Tamil Nadu Medical Service. So மொத்தம் 1100 இடங்கள். அதில் கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்காங்க. General, BC, BCM, MBC, SC, SCA, ST. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1100 வேக்கன்சிஸ் இருக்கு. அதில் ஜென்ரல் கேட்டகரியில் அது உமன்ஸுக்கு தனியாக, ஜென்ரல் தனியாக 476 + 221. அதில் எக்ஸர்வீஸ்மேன் கேட்டகரி இருக்கு. ஸோ பர்சனல் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸ் இருக்கு. நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்போ ஸோ இந்த வேகன்சியை நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 1100 வேகன்சியில் ஃபார் எக்ஸாம்பிள் உமன்ஸுக்கு ஒரு சில கேட்டகரி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா 60 வேகன்சிஸ் இருக்கு. ஸோ ஜென்ரலாக 127 வேகன்சி இருக்கு. அதில் ஒவ்வொரு டிவிஷனாக பிரியுதுங்க. மொத்தம் 278 வேகன்சிஸ். அது அதர் வேகன்சிஸ் எல்லாம் பொறுத்து. இதில் பாருங்க, பிசி அப்படின்னா பேக்வர்ட் கிளாஸ், பேக்வர்ட் முஸ்லீம். டிஏபி அப்படின்னா differently abled person. So DAP அப்படிங்கிறது பேக்லாக் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கு. Ex serviceman, general category. So இந்த மொத்த வேகன்சிஸ் எல்லாமே டோட்டலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பாருங்க, பிஎஸ்டிஎம் அப்படின்னா person study in Tamil medium. So Tamil medium படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிஎஸ்டிஎம் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு பாருங்க. So person study in Tamil medium அப்படின்னா 126 vacancies, 58 women vacancies. So அது என்ன இதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். Person study in Tamil medium, schedule caste, SCA, அந்த மாதிரி லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி இன்க்ளூடிங், ஸோ இந்த மாதிரி LC, SLD, specific learning disability. So இதுக்கெல்லாமே அது உங்களுக்கு வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃபரன்ஷியலி ஏபிள்டு பர்சன் அதுக்கெல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சன் வித் தமிழ் மீடியம் கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்க போகுதுன்னு தெரில. அது அப் டு 12th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்காங்களா, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் 100 அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் இருக்கு. So commencement of application through online mode 21/11/25லேருந்து ஆரம்பிக்குதுங்க. So last date for submission of application 11/12/20, December 11ஆம் தேதி முடியுது. எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும்? Computer based CBT examination, computer based examination will be intimated later. 100 questions இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆன்லைனில் பண்ணணும். ஸோ அதில் நிறைய கண்டிஷன்ஸ் எல்டி என்ன எல்சி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். இதை ஸ்டடி பண்ணி பார்த்து இந்த அப்ளை பண்ணணும். ஸோ ஏஜ் கேட்டகரி என்ன ஏஜ் இருக்கலாம், நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, எம்பிசி இதுக்கெல்லாமே ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸர்வீஸ்மென்ட்க்கெல்லாம் ஒரு 48 years as on 1/7/25 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தரவாக ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு எக்ஸாமினேஷன் என்ன மாதிரி இருக்க போகுது, applications in union state government service. So for assistant சர்ஜனுடைய qualification MBBS டிகிரியாக இருக்கணும். So must be registered practitioner within the meaning of Tamil Nadu Medical Registration Act படி இருக்கணும். Must have served as a house surgeon for a period of not less than 12 months. அதாவது சிஆர்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் சர்ஜன் முடிச்சிருக்கணும். The candidate should have registered the name in the Tamil Nadu Medical Council on or before date of this notification. இந்த 21/11/25 முன்னாடி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணல, நான் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கேன், பட் இனிமேல் எனக்கு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா பண்ண முடியாது. அப்போ நம்மளுடைய MBBS course 4.5 years முடிச்சதுக்கப்புறம் 12 மந்த் இன்டர்ன்ஷிப் சிஆர்ஐ முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, இந்த டாக்டர் நம்பர் அப்படின்னு. ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் eligible. So citizen of India இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் பாருங்க. ஸோ எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பற்றியும் கொடுத்துருக்காங்க. So Tamil language eligibility test கண்டிப்பாக தமிழ் லாங்குவேஜ் படிச்சிருக்கணும். 10th standard லெவலில் இருக்கும். Duration 1 hour, maximum 50 mark. இதில் 40% மார்க் மினிமம் எடுத்திருக்கணும். நீங்கள் 40% மார்க் தமிழில் நீங்கள் எலிஜிபிள் எடுக்கலைன்னா இதுக்கு நீங்கள் குவாலிஃபை கிடையாது. அப்போ தமிழில் நீங்கள் கண்டிப்பாக மேக்ஸிமம் 50 மார்க், அப்போ இதில் 20 மார்க் எடுக்கணுங்க. 40% மார்க் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அப்போ இதில் குவாலிஃபை ஆனீங்கன்னா தான் அடுத்தது கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், ரெண்டுமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். Subjective type single paper exam for the assistant surgeon general, 2 hours examination இருக்கும். 100 marks, 30 mark for eligibility mark, 35 for அதர்ஸுங்க. So இதில் 30 மார்க் எடுக்கணும். இப்போ மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க். ஸோ அது இருந்தால் தான் உங்களுக்கு இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ பட் தமிழில் நீங்கள் கண்டிப்பாக ஆஸ் பர் the இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. Question paper இந்த subject medical science will be set in English only. Question paper வந்து இங்கிலீஷில் இருக்கும், தமிழுக்கு மட்டும் தமிழில் கொடுத்துருப்பாங்க. And will contain 100 objective questions. The questions will be in the Out of graduate level. There will be no negative mark for the wrong answer, no oral test. அது இன்டர்வியூ எல்லாம் கிடையாது. Only objective test, 100 questions, 100 marks. இதில் 50 கொஸ்டின்ஸ் 50 மார்க்ல நீங்கள் 40 மார்க் எடுத்திருக்கணும். இதில் குவாலிஃபை ஆனால் தான் அடுத்தது கன்சிடர் பண்ணுவாங்க. So there will be no negative mark. The candidate who applied for under person with benchmark disability category for the post of assistant are eligible for additional compensatory time of 20 minutes per hour. அது பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஸோ நார்மலைசேஷன் ஆஃப் மார்க்ஸ் இருக்கும். So if computer based conduct in multiple sessions, அது ஒரு செஷன்ல நடத்துனாங்கன்னு பிரச்சனை கிடையாது. டூ செஷன்ஸ் நடத்துனாங்க அப்படின்னா நார்மலைசேஷன் ஆஃப் மார்க் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபியூச்சரில் நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம். அடுத்தது கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தா நிறையா அது உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நார்மலைசேஷன் ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. So COVID duty incentive marks அப்படின்னு கொடுத்துருக்காங்க. For the medical officers including post graduate students who have worked at government medical institution during COVID-19 pandemic for a period of minimum 6 months இருந்தீங்க அப்படின்னா 6 to 12 months இருந்தால் 2 மார்க் கிடைக்குங்க. கோவிட் டைம்ல 6 மாசத்துல இருந்து 12 மாசம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருந்தா 2 மார்க்ஸ் கிடைக்கும். ஸோ அதே வந்து 12 months to 18 months work பண்ணியிருந்தா 12 1.5 years work பண்ணியிருந்தீங்க, 1 year to 1.5 years அப்படின்னா 3 மார்க்ஸ் கிடைக்கும். அது 18 to 24 months, ஒன்றரை வருஷத்துக்கு மேல 2 வருஷத்துக்குள்ள 18 months to 24 monthsனா 4 mark கிடைக்கும். ஸோ அதே மாதிரி எபோவ் 24 months, 2 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் கோவிட் டைம்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா 5 மார்க் கிடைக்குங்க. அப்போ கோவிட் டைமில் ஒர்க் பண்ணவங்களுக்கு ஒன்று 5 மார்க் கிடைக்கும், அல்லது 4 மார்க் கிடைக்கும், அல்லது 3 மார்க் கிடைக்கும், அல்லது 2 மார்க் கிடைக்குங்க. இந்த இன்சென்டிவ் மார்க் உங்களுடைய டெஸ்ட் மார்க்கோட ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வேலைக்கு வாய்ப்புக்கான பிரகாசமாக இருக்கும். The incentive marks will be awarded only those candidate who clear the Tamil eligibility test. இங்க தான் செக் இருக்குங்க. நான் இன்சென்டிவ் மார்க் எனக்கு எலிஜிபிள் இருக்கு, பட் நான் வந்து எனக்கு தமிழ்ல ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி மார்க் வராது. அப்போ the incentive mark shall be awarded only to those who cleared the Tamil examination. The above incentive marks shall be based on the COVID duty certificate furnished by the medical officers, including postgraduate students, and the same has to be uploaded in the online portal and to be submitted to the original during certificate verification. So இதெல்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் ஆன்லைன் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கோவிட்ல ஒர்க் பண்ணேன்னு சொன்னால் கிடைக்காது, சர்டிஃபிகேட் இருக்கணும். The medical officers including postgraduate students should have worked in government medical institution, local bodies like corporation during COVID pandemic period. இதெல்லாமே உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ சிக்னேச்சர் யார்கிட்ட வாங்கணும், மெடிக்கல் சூப்பரண்டன்ட் யார்கிட்ட வாங்கணும், இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிறத. இது வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸும் கோவிட்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க, டாக்டர்ஸும் கோவிட்ல ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கோவிட் டைமில் போய் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் டெம்பரவரியாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஒர்க் பண்ணியிருக்கலாம். So procedure for selection, it is candidate should undergo the Tamil eligibility test in any of the session decided by the board on the day of the competitive examination for the post of assistant surgeon. The marks secured in Tamil eligibility test will not be taken into account for ranking. அது தமிழ்ல வாங்கக்கூடிய மார்க் வந்து உங்களுக்கு ரேங்கிங்க்கு வராது. பட் தமிழ்ல நீங்க பாஸ் பண்ணணும். தமிழ் எக்ஸாமினேஷன்ல 40% மார்க் வாங்கணும். The candidate those who have qualified in Tamil eligibility test by obtaining the minimum qualifying mark of 40% alone are eligible to corrections of the subject paper prescribed for this post. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தமிழ் மார்க்கை வந்து உங்களுக்கு ரேங்கிங்க்கு கால்குலேட் பண்ண மாட்டாங்க. பட் தமிழ்ல நீங்க எலிஜிபிளா இருந்தா மட்டும்தான். தமிழ் 40% மார்க், 50 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுல 20 மார்க் நீங்க வாங்கினா தான் உங்களுடைய சப்ஜெக்ட் டெஸ்ட், அது நீங்க 100 மார்க் எம்பிபிஎஸ் பேஸ்டு டெஸ்ட் எழுதுறீங்க இல்லையா, ஸோ அந்த டெஸ்ட் மார்க்கை கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஈவன் நீங்க கோவிட்ல ஒர்க் பண்ணியிருந்தாலுமே தமிழ்ல நீங்க 20 மார்க் வாங்கணும் out of 50, that means 40% mark வாங்கணும். The selection will be made based on the marks obtained in the computer based test in the subject paper and the incentive mark awarded for the service during the COVID period following the rules and reservation. But இந்த டெஸ்ட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் ரெக்ரூட்மெண்ட் இருக்கும், இன்டர்வியூ எல்லாம் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும் போதாது, அதுக்கப்புறம் அடுத்ததுல மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கணும். ஸோ அந்த ரேங்கிங் பேஸ் பண்ணி தான் இருக்கும். தமிழ் மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. Shortlisted candidate will be called for verification of the original certificate as claimed in the application form. So இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. There will be no oral test for the post. Oral test அப்படின்னா எந்த ஒரு இன்டர்வியூ கிடையாது. டைரக்டா it is purely the recruitment is based on CBT test, computer based test. அது தமிழ் டெஸ்ட். தமிழ் டெஸ்ட்டை குவாலிஃபை ஆகணும். குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் உங்களுடைய அதே மார்க் நீங்கள் குவாலிஃபை ஆயிருந்தா தான் இதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இந்த 100 மார்க்கான எம்பிபிஎஸ் பேஸ்டு சப்ஜெக்ட்லேருந்து கேட்பாங்க. ஸோ அதில் மினிமம் மார்க் நம்ம 30-35 மார்க்ஸ் வாங்கணும். ஸோ அந்த ரேங்கிங் போடுவாங்க. அந்த ரேங்கிங்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. நிறைய 44 பேஜஸ் டீட்டெயில்ஸ் இருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய், அதர்ஸ்க்கெல்லாம் 1000 ரூபாய். Online application once registered completed will not be allowed to withdrawn and fee paid towards registration. நான் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ரீஃபண்ட் எல்லாம் கேட்க முடியாது. So online registration is started in website www.mrb.tngovernment.in அப்படிங்கிற வெப்சைட்ல ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். Select the name of the post of the assistant surgeon. The mobile number and email ID are mandatory. All communication from MRB will be sent to the registered mobile number by SMS. அது எப்படி நீ நீட் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமோ, அது நீட் எக்ஸாமினேஷனுக்கு மொபைல் நம்பரும் மெயில் ஐடி முக்கியமோ, அதே மாதிரி மொபைல் நம்பரும் மெயில் ஐடி முக்கியம். There is no letter correspondence, only through the SMS அண்ட் மெயில் கரஸ்பாண்டன்ஸாக இருக்கும். No communication will be sent by post. எந்த ஒரு கம்யூனிகேஷனும் போஸ்டல் மூலமாக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. Required to upload the scanned copy of the color photograph and scanned copy of the signature as per the specifications given in the guidelines for scanning and uploading photograph signature. அது உங்களுடைய போட்டோகிராஃப் கலர் போட்டோகிராஃபாக இருக்கணும், சிக்னேச்சர் கலர் சிக்னேச்சராக இருக்கணும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன மாதிரி சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் அப்லோட் பண்ணுங்க. ஃபோட்டோ சர்டிஃபிகேட் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. எல்லாமே at the time of application candidate need to apply online mode. Candidates shall not be sent copies of certificate printed application to the NMRB. எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் நீங்க டைரக்டா போஸ்டல் அனுப்ப வேண்டியதில்லை. ஆன்லைன்ல நம்ம எப்படி நீட் எக்ஸாமினேஷனுக்கும் counselling process Tamil Nadu MBBS post graduate இந்த மாதிரி கவுன்சிலிங்கெல்லாம் அப்ளை பண்ற மாதிரி அப்ளை பண்ணா போதுமானது. எந்த ஒரு பிசிக்கல் அப்ளிகேஷன் தேவையில்லை. ஸோ அந்த டைமுக்கு அப்ளை பண்ணணும். Please read the instructions how to apply online. So அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படித்து பார்த்து தெளிவாக ஆல் டிக்கெட் எதில் வரும், ஆல் டிக்கெட்டும் வெப்சைட்டில் தான் வரும். ஸோ எல்லாமே online, everything based on online communication. Hope all you understand that. So இந்த ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நோட்டிஃபிகேஷன். அது எம்பிபிஎஸ் முடித்து டாக்டராக இருக்கக்கூடிய நீங்கள் கவர்மெண்ட்டில் டாக்டராக விரும்புகிறீங்க அப்படின்னா எம்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையாக எக்ஸாமினேஷன் எழுதுங்க, அப்ளிகேஷன் நல்ல முறையாக சப்மிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.